Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதாமாவை ஸ்வேதா கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக வாசுவே நேரில் வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வேதா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. அப்பா நம்ம இந்த தடவை சும்மா விடக்கூடாது, முதல்ல வந்து அத்தை எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி எப்படியாவது வந்து அவங்ககிட்டேருந்து நம்ம வந்து பத்திரத்தை மாற்றி எழுதி வாங்கணும், வாங்க அவங்க ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க. ஏமாத்தலமா நம்மளை முட்டாளாக்கிட்டா, சீக்கிரம் காரை எடுத்துகிட்டு வேகமாக போ அப்படிங்கிறாங்க. கரெக்டாக வந்து சாரதாம்மா கார் வந்து வந்துட்டுருக்கப்ப அவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வாசுவை நினச்சி, நம்ம பையனுக்காக வந்து இப்படி கஷ்டம் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து காரை குறுக்க நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே சாரதாவை வந்து முதல்ல இறங்கு மரியாதையா அப்படின்னு ஸ்வேதா சொன்னானா, எதுக்கு நான் எதுக்கு உன்கிட்டலாம் நின்று பேசணும், எதுவாக இருந்தாலும் நீ அங்கேயே பேசு, காரை விட்டெல்லாம் நீ உனக்காகலாம் இறங்க முடியாத அப்படின்னு சொன்னோன்னா, ஓ உங்களுக்கு அவ்வளோ கொழுப்பாகி போச்சா அப்படின்னோடனே, என்ன வார்த்தையெல்லாம் ஓவராக வருது அப்படின்னோடனே, ஆமாம் எங்களை நம்ப வச்சு ஏமாற்றிட்டீங்கல்ல அப்படின்னோடனே, நான் எது சரியோ அதை தான் செஞ்சுருக்கேன், உனக்கெல்லாம் வந்து தப்பாக செய்யுதுன்னா வந்து நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது அப்படின்னோடனே, உங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு டோரை திறந்துட்டு தர தரன்னு சாரதாவை இழுக்கிறாங்க. இழுத்தோன்னே வந்து அறிவு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, நீயும் பார்த்துக்கிட்டு இருக்க, அப்புறம் பின்ன என்னக்கா அவள் தான் சொல்கிறாள்ல, அவள் சொல்கிறத கேளு, உன்னை என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் இல்லை, அங்கே வந்து மறுபடியும் சொத்தை வந்து எங்கள் பேருக்கு மாற்றி எழுதி கொடுத்துட்டேன்னா நாங்கள் உங்ககிட்ட என்ன பிரச்சனை பண்ண போகிறோம், நீங்கள் வந்து இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஸ்வேதா சொன்னோன்னா, யார் யாருக்கு துரோகம் செய்கிறா, கூடவே இருந்துக்கிட்டு இப்படி என்னை வந்து மிரட்டுறீங்களே, இது வந்து கொஞ்சம் கூட சொந்தக்காரங்களாக இருந்துக்கிட்டு நியாயமா, என் தம்பியா நீ அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் பேசி வேலைக்கு ஆகாது, நீ அவங்கள பிடிச்சி உள்ளே காருக்குள்ளே அழைச்சிட்டு வந்துட்டு மறுபடியும் தர தரன்னு இழுத்துட்டு வந்து காருக்குள்ளே உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து ஆதியும் பாரதியும் இந்த பக்கம் ஆட்டோவில் வந்துட்டு இருக்கப்ப ஃபோன் வருது கிளார்க்கு கிட்டேருந்து, சார் சொத்து டாக்குமெண்ட்டை வாங்காமல் போயிட்டீங்களே அப்படின்னோடனே, ஏங்க யார் பேருக்கு மாறி இருக்கோ அவங்க பேருக்கு தானே கொடுக்கணும் அப்படின்னா, ஆமாம் எல்லாமே உங்கள் பொண்ணு பேரில் தான் தமிழ் பேரில் தான் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னோடனே ஆட்டோவை நிப்பாட்ட சொல்கிறாங்க. நிப்பாட்டினோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் சார் வந்து டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு போகிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா வந்து வேற ஒருத்தவங்க பேர் எழுதி வச்சுட்டாங்க அப்படின்னோடனே, யாருக்கு எழுதி வச்சுருக்காங்க, தமிழுக்கு தான் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னோடனே, என்ன அது திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா எனக்கும் ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் சாரதாம்மா வந்து ஸ்வேதா கிட்ட நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்புமா, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொன்னோன்னா, அறிவு இவ்வளோ இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ எதுவுமே கேட்க மாட்டே அப்படின்னா, என்னக்கா பண்ணிட்டா, ஒன்றும் பண்ணல, அவ வேண்டியதை கேட்டால் நீ தான் கொடுக்காம ஏமாத்துற எங்களை அப்படின்னு சொல்கிறப்ப அங்கேருந்து கார்லேருந்து நவுந்து போகலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. இங்கே பாரு டக்குன்னு ஸ்வேதா வந்து கையை பிடிச்சி இழுத்துடுறாங்க. தப்பிச்சு போகக்கூடாத லெவலுக்கு பிடிச்சோன்னே, இங்கே பாரு, நான் வந்து என்ன தான் இருந்தாலும் வாசு வந்து என் புள்ள மாதிரி நான் நினச்சிட்டேன், அதனால தான் வந்து அவன் வந்து என் பிள்ளைய காப்பாற்றிருக்கனால அவனும் என்னோடய புள்ள தான், அதனால தான் அவனோட பொண்ணுக்கு வந்து எல்லாத்தையும் எழுதி வைக்கிறது சரின்னு என் மனசு பட்டுச்சு, அதனால தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த கதையெல்லாம் சென்டிமெண்டெல்லாம் என்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மரியாதையாக வந்து அங்கே வாங்க, ஆஃபீஸுக்கு வந்து கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க, உங்களை விட்டுடுறோம், இல்லைன்னா சும்மா விட மாட்டேன் அப்படின்னோடனே டக்குன்னு வந்து இங்கே வாசு பேரை வந்து சாரதாமா சொன்னோன்னே அங்கே வந்து வாசுவோட ஃபோட்டோ வந்து அப்படியே வந்து லைட்டு வந்து பிளிங்க் ஆனோன்னா டக்குன்னு வந்து வாசு இந்த பக்கம் ரோட்டில் கார் வந்துட்டுருக்கு. கரெக்டாக வந்து வாசு நின்றுடுறாங்க. இப்போ வாசு நின்னதை அடுத்த செகண்டே வந்து டக்குன்னு வந்து காரை இப்படி திருப்புறாங்க. திருப்புனா பார்த்தா கார் வந்து லைட்டாக வந்து மரத்தில் வந்து இடித்து நிற்கிது. இந்த பக்கம் நல்லா ஸ்வேதாக்கும் சரி அறிவுக்கும் சரி நல்லா அடிபட்டுருது. சாரதாம்மா லைட்டாக வந்து மயங்கியிருக்காங்க. உடனே காரில் அந்த பக்கமாக ஆட்டோவில் வந்தவங்க வந்து டக்குன்னு ஆதியும் பாரதியும் பார்த்துட்டு அம்மாவை வந்து தூக்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி வந்து அம்மா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அறிவு சட்டையை பிடிச்சி உழு உழுன்னு உழுக்குறாப்புல. என்னையா பண்ணி வச்சுருக்கீங்க, ஏன் இப்படி எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அப்படின்னு கத்துறாப்புல. என்ன ஆதி உடனே வந்து ஸ்வேதாவும் சரி அறிவும் என்ன சொல்லிடலாமா உண்மை, இதை ஒன்று ஆகும்னா இதை ஒன்று வச்சுக்கிறாங்க, நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, முதல்ல அம்மா அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் அழைச்சிட்டு போயிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே ஆதி வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி என்னப்பா ஏம்மா இப்படி பண்ணிட்ட திடீர்னு அப்படின்னோடனே, இல்லைம்மா எனக்கு மனசுக்கு எது சரி பட்டுச்சோ அதுதான் கரெக்டாக இருக்கும், நான் பண்ணது தப்பு தான், பட் இருந்தாலும் வாசுவோட பொண்ணுக்கு வந்து நம்ம சொத்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்து அவளை நல்லபடியாக தமிழ் பாப்பா என் பேத்தியை நல்லா பார்த்துக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை, அதுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். இல்லைம்மா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, அவங்க வந்து மேற்கொண்டு வந்து நம்ம வந்து பிரச்சனை கொடுத்தா அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, அதனால் பிரச்சனை இன்னும் பெருசாக தான் ஆகுமா, நம்மளால் நீ நான் தமிழ் பாரதி சந்தோஷமாக வாழ்ந்தால் மட்டும் போகிறோம், அதனால் நான் சொல்கிறத கேளு, அவங்களுக்கே எழுதி வச்சிடலாம் அப்படின்னு இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து ஸ்வேதா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க ரூமில் வந்து. அப்போ சொத்து எதுவும் கிடைக்கலையான்னு ஸ்வேதாவோட அம்மா கேட்டோன்னே, ஆமாம் ஏமாற்றிட்டாங்க, என்ன பண்ண சொல்கிற அப்படின்னோடனே அறிவு வந்து சொல்கிறான், சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் சொல்லிடுவேன் சொல்லிடுவேங்கிறனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது ஸ்வேதா, ஒரு தடவை சொல்லி தான் பார்க்கணும், அதுக்கு அடுத்தது தான் என்ன முடிவு எடுக்கிறோமோ அது தன்னால் நடக்கும், பாரதியே பார்த்துப்பா, அதனால் இதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள பயமுறுத்தி பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருந்தாலாம் சரியாக வராது, அதனால் துணிஞ்சு வந்து இந்த விஷயத்தை வந்து பாரதி கிட்ட நம்ம சொல்கிறது தான் நமக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னோடனே, விடுப்பா நான் நாளைக்கே சொல்கிறேன் அப்படின்னு ஸ்வேதா வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. அதோட எபிசோடு முடியுது.